வாங்க, என்ன அவ்வளோதான்.
சரி, ஓகே, சரி, போயிட்டு வாங்க, வந்து பேட்டி கொடுங்க.
நம்மளாம் இறங்கி பேட்டி கொடுக்கணும்.
அமைச்சர் அண்ணன் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் பார்க்கலாம் பார்க்குறோம். அவர் அதிமுக ஒன்றிணையணும் அப்படின்னு நல்ல கோரிக்கைக்காக போராடிட்டு இருக்காரு. அவர் கட்சியிலேருந்து நீக்கிட்டாங்க. அவருக்கு ஒரு ஆறுதல் சொல்லிட்டு அமமுக சார்பில் அருமையான டிடிவி அவர்களுடைய அனுமதியோடு உங்களுக்கு எப்பொழுதும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒன்றிணைப்பதற்கு உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம், நீங்கள் உறுதுணையாக இருப்போம் என்ற போராட்டத்தை கைவிடாமல் போராடுங்கள் என்று வாழ்த்து சொல்லிவிட்டு வந்திருக்கின்றேன்.
அவர் என்ன சொன்னாருங்கண்ணா?
உறுதியாக அம்மா அவர்கள் ஆட்சியிலே இருக்கின்ற பொழுது எனக்கு பின்னாலும் நூறாண்டு காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பில் இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதற்காக நான் உயிர் உள்ளவரை போராடுவேன், ஒன்றிணைவோம் என்று சொல்லியிருக்கின்றார்கள்.
ஆனா இப்ப இருக்கக்கூடிய சூழல்ல பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து ரொம்ப திடமா இருக்காரு. அவர் ஒருங்கிணைக்கிறதுக்கு ஒத்துக்குவாரு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல என்ன நடக்கும்னு?
இல்லை, அவர் எடப்பாடி பழனிசாமி வலுவாக இல்லை.
என்ன ஸ்ட்ரைக்கில் போடும்.
நீங்க பார்த்து பேசுங்க.
அதிமுக என்ற பெயர் தான் வலுவாக இருக்கின்றதே தவிர எடப்பாடி பழனிசாமி என்ற ஒரு தனி மனிதன் வலுவாகவே இல்லை.
இங்கே இங்கே பார்த்து பேசுங்க.
இப்பொழுது கூட தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் போய் கொண்டிருக்கின்றார். அந்த சுற்றுப்பயணத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பது உங்களுக்கு எல்லோருக்கும் நன்றாக தெரியும். ஒரு தொகுதிக்கு ஒரு கோடி ரூபாய் செலவழிக்கின்றார்கள். ஒரு ஆட்களுக்கு ஐநூறு ரூபாய் பணம் கொடுக்கின்றார்கள். அப்படி கூட்டி வந்தாலும் கூட ஒவ்வொரு கூட்டத்திலும் மூவாயிரம் பேர் நாலாயிரம் பேர் கூட்டப்படுகிறார்கள். அந்த நான்காயிரம் பேர் என்ன செய்கின்றார்கள்? இருபது அடி ரோடு இருக்குது, அதை பத்தரை அடி ரோடாக்கி இருபுறமும் தட்டிகளை வைத்து மறைத்து ஒடுக்கி அந்த பத்தடிக்குள் காரும் ஆட்களும் நிற்கிற மாதிரி ஒரு கூட்டம் பெரிதாக இருக்கின்றதுக்கு உங்களை மாதிரி மீடியாக்காரங்களும் ஃபோக்கஸ் கொடுக்கணும்ல, அந்த இதுக்காக அந்த இதை செஞ்சிட்ருக்காரு. தனி மனிதன் வலுவாகவே கிடையாது, ரொம்ப வீக். எடப்பாடி பழனிசாமி என்ற மனிதன் வீக்கு.
சார், ஃபர்தராக டிடிவி அவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் எதாவது இருக்கா? மேலும்
நாங்கள் ரெண்டாயிரத்துலேருந்து எனக்கு என்னுடைய
இல்லை சார், டிடிவி தினகரன் வந்து செங்கோட்டையன் சார்
இல்லை, அவரை இவர் சந்திக்கிறதுக்கான
செங்கோட்டையன் அவங்க
சந்திக்கிற வாய்ப்பு
வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்குறேன்.
அது அவங்க தலைவர்களுக்கு தான் தெரியும், அது தலைவர்களை கேட்டால் தான் தெரியும், தலைவர்களை கேட்டால் தான் தெரியும்.
சந்திப்பதற்கான வாய்ப்புகள் அப்படி ஏதாவது பேச்சு போயிட்டு இருக்கா?
உங்க பேர் என்ன பொறுப்பு?
K P.நல்லசாமி, திண்டுக்கல் ஒருங்கிணைந்த மாவட்ட கழக செயலாளர், மாவட்ட பொறுப்பாளர்.
இப்போ இன்னைக்கு எந்தெந்த மாவட்டத்தில் வந்து? திண்டுக்கல் மாவட்டத்தில் மட்டும் மாவட்டம் திண்டுக்கல் மாவட்டத்திலேருந்து பொறுப்பாளர் மட்டும் வந்திருக்கீங்க.
நான் திண்டுக்கல் மாவட்டம்.
ரமேஷ்
ஓகேண்ணா, ஓகே ஓகே, thank you.
மக்கள் செல்வர் டிடிவி தினகரன், மக்கள் செல்வர் டிடிவி தினகரன்.
அப்படியே இருங்க, நாங்க கொஞ்சம் விஷுவல் போட்டுங்க.
அதிமுக ஒன்றிணைய வேண்டும்.
நீங்க பின்னாடி வாங்க,
எடப்பாடி தலைமை வேண்டாம்.
நீங்க பின்னாடி வாங்க, பின்னாடி வந்துருங்க, எல்லாரும் ரெடி எடுங்க.
மக்கள் செல்வர் தலைமை ஏற்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றிணைய வேண்டும்.
போடணும் போடணும்.
அதிமுக ஒன்றிணைய வேண்டும். எடப்பாடி தலைமை வேண்டாம். மக்கள் செல்வரின் ஆணைக்கிணங்க, சின்னம்மா அவர்கள் ஆணைக்கிணங்க அனைத்து தொண்டர்களும் ஒன்றிணைய வேண்டும்.
வேண்டாம் எடப்பாடி வேண்டாம்,
வேண்டாம், வேண்டாம்.
எடப்பாடி வேண்டாம்.
வேண்டாம்
வேண்டும் வேண்டும் டிடிவி சார் வேண்டும்.
வேண்டாம்.
வேண்டும் வேண்டும் டிடிவி சார் தலைமை வேண்டும்.
ஒன்றிணைய வேண்டும். அதிமுக ஒன்றிணைய வேண்டும்.
அதிமுக ஒன்றிணைய வேண்டும்.
எடப்பாடி தலைமை வேண்டாம்.
எடப்பாடி தலைமை வேண்டாம்.
எடுபடி பழனிசாமி தலைமை வேண்டாம். எடுபடி பழனிசாமி தலைமை வேண்டாம்.
எடுபடி பழனிசாமி தலைமை வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம், எடுபடி பழனிசாமி தலைமை வேண்டாம்.
எடுபடி பழனிசாமி தலைமை வேண்டாம். வேண்டும் வேண்டும் டிடிவி மக்கள் செல்வர் டிடிவி தலைமை வேண்டும்.
துரோகி பழனிசாமி தலைமை வேண்டாம்.